எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோம். நம்ம பின்னால் பார்க்கலாம், ஒன்று அப்புறம் ரெண்டு மூணு வாழைகளை பன்றிகள் இரவில் வந்து, அதாவது நைட் நேரத்தில் வருது. இது அடிக்கடியே வந்து நம்ம வாழையை ஃபுல்லாகவே நாசமாக்கிட்டு, ஆனாலும் பார்த்திங்கன்னா வாழையடி வாழை அப்படின்னு சொல்கிற மாதிரி பன்றிகள் வந்து நாசமாக்கினாலும் தொடர்ந்து வாழை நமக்கு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கான உரங்கள் மருந்துகள் எல்லாமே வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்புறம் தொடர்ந்து நம்ம விவசாய வீடியோக்கள் நிறைய அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு ஆதரவை பார்த்திங்கன்னா நல்லா கொடுக்குறீங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணையில் பார்த்திங்கன்னா நிறைய பயந்தோம். அதாவது ஒரு சில விஷயங்களை பேசுகிறதுக்கும் சரி, இங்கே எல்லாருமே எடுத்த உடனே பேசிட முடியாது. பெரிய பெரிய, அதாவது எப்படின்னா பயங்கர ஃபேமஸாக இருக்கிற யூடியூபர்கள் கூட அவங்களோட ஸ்டார்டிங் வீடியோக்களை கூட நம்ம போய் பார்த்துருக்கோம். அவங்க ஸ்டார்டிங்கில் பேசுனது கூட ரொம்ப, அதாவது பழக்கம் தானே எல்லாம் அப்படிங்கிற மாதிரியாக அவங்களும் ஆரம்பத்தில் ரொம்ப இதாக தான் ஸ்லோவாக தான் பேசியிருப்பாங்க. ஒரு மாதிரியாக ஒரு தயக்கம் ஒரு பயம் அப்படிலாம் இருந்திருக்கும். அப்போ நம்ம நிறைய வீடியோ பண்ண முடியும்னு காலையிலேயே எந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதை தான் பேசணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். அப்போ அப்படியே நம்ம ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவும் அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ தொடர்ந்து ரெண்டு நாளாகவும் நிறைய வேலை இருக்கும்போது நம்ம ஏன் விவசாயத்தை எடுத்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லிக்கிட்டே வரோம். அப்புறம் நம்ம இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் நமக்கு ஒரு திருச்சியில் ஒரு அவார்டும் கொடுத்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம விவசாயி. இப்போ கூட மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, துண்டு அதனால தான் கட்டியிருக்கோம். லைட்டாக சாரல், பல இடைஞ்சல்கள் வரதான் செய்யும், எல்லாத்தையும் சமாளித்து தான் போய்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் பார்த்திங்கன்னா நம்ம வேலைக்கு போய்கிட்டு இருந்தோம். நம்ம விவசாயம் மாத்திரமே உண்மையும் சொல்லிடணும், ஃபுல்லாகவே முழு நேர விவசாயியாக இன்னும் மாறலை. ஏன்னா இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தாறுமாறாக செலவாகிட்டு இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு வேலையும் பார்க்குறோம், நல்ல வேலை தான். அப்புறம் அப்படியே நிப்பாட்ட முடியாது. அப்போ இங்கே எந்த நேரமே நஷ்டம்தான் வரும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. நம்ம வீடியோவில் அதை தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோம். நஷ்டமும் வரும், லாபமும் வரும். லாபம் இருந்தாலும் அதாவது பொதுவாகவே பார்த்திங்கன்னா விவசாயத்தில் நிறைய அதிர்ஷ்டம் வேணும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லிக்கிடுவாங்க. அது என்னமோ உண்மை தான். நம்ம என்னத்தான் பார்த்து பார்த்து உரம் வச்சாலும் சரி, அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளும் பார்த்திங்கன்னா எல்லா விஷயமே எல்லாருக்கும் தெரிஞ்சிடாது. நிறைய கேட்டு கேட்டு தான் எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் தெரியாத விஷயத்தை தெரிஞ்ச பெரிய விவசாயிகள்கிட்டையும் சரி, அனுபவம் உள்ளவங்ககிட்டையும் கேட்டு தான் பண்ணுறோம். அப்போ நமக்கு சின்ன வயசுலேருந்து ஒரே ஆசை விவசாயம் பண்ணணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சாவது தலைமுறை. எங்கள் பூட்டங்காலத்துலேருந்து அடுத்து எங்கள் தாத்தா, அடுத்து அப்பா, இப்போ நான், அடுத்து எனக்கு ஒரு பையனும் இருக்கான். அப்போ நம்ம அஞ்சாவது தலைமுறையை நம்ம வயலும் பார்க்க ஆரம்பிச்சிட்டு, அப்போ அஞ்சு தலைமுறையாகவே நம்மக்கிட்ட அந்த வயலும் இருக்குது. நம்மளும் விவசாயம் தான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பாரம்பரியம் விட முடியாது.
எந்த சூழ்நிலையிலையும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வருஷ வருஷமே ஏதோ ஒரு வழியில் ஒன்று நம்ம போட்ட முதலீடு மாத்திரம் கிடைக்கும், இல்லை அப்படின்னா கையிலேருந்து செலவு பண்ண தொகைகள் கூட நஷ்டமாயிருக்கு. இப்படியா நம்ம ஒரு பதினாலு வருஷம் நிறைய கற்றுக்கிட்டோம். இப்பவும் பார்த்திங்கன்னா நம்ம பழகிட்டே தான் இருக்கோம். ஏன்னா எல்லாமே தெரியும்லாம் யாரும் சொல்லிட முடியாது. எல்லாருமே தினம் தினம் ஒன்று ஒன்று பழகிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் அப்பாவே பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு நம்ம எனக்கு தெரிஞ்ச வேலை எங்கள் அப்பாவுக்கே இப்போ சேமங்கிழங்கு கொஞ்சம் போட்டிருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா தட்டு பிரிச்சு விடும், இந்த கேணி பிரித்து விடணும்னு சொல்லுவாங்க கிழங்கு வைக்க வேண்டிய டயத்தில். அதே பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு தெரியல, நம்ம தான் சொல்லி கொடுக்குற ஒரு சூழ்நிலை. அப்பாவுக்கு வயசு பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது. அப்போ எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிடாது ஒரு சில விஷயங்கள். ஏன்னா அப்பாவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரீயாக கஷ்டம் தெரியாமல் வளர்ந்துட்டாப்புல. அதனால் இப்போது ஐம்பத்தி ஏழு வயசுலேயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம சின்ன வயசுலேயே கஷ்டம் தெரிஞ்சு பல அவங்க உழைக்காமல் விட்டதுனால நம்ம பல கஷ்டத்துக்கு ஆளானோம். நிறைய கஷ்டப்படுறோம். கஷ்டத்துலேயும் விவசாயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் நிறைய நமக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்கிற வீடியோவாகவும் அப்புறமா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நான் ஆரம்பிச்சிருந்தோம், நிப்பாட்டிட்டோம். அப்போ நம்ம வேலைக்கு போகிற பாதையில் நம்ம உள்ளூர்லேருந்து ஒரு அண்ணாச்சி வந்திருந்தாப்புல சொல்லியிருந்தார், தம்பி உன் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வெளியூர்லேருந்து நிறைய பேர் கமாண்டு பண்ணுறீங்க. ஒரு சில கமாண்டுக்கு அதாவது எல்லாரும் இல்லை, நிறைய நமக்கு ஆதரவு, அதாவது தொடர்ந்து விவசாயத்தை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியே தான் கமாண்டு நிறைய, அதாவது பாசிட்டிவ் கமாண்டுங்க மாதிரியாக நம்மளை உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ அஞ்சு விரலும் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு சிலர் எப்படின்னா ஏதோ தெரியாமலே அவங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தப்பான கமாண்டும் பண்ணுவாங்க, பண்ணிட்டு போகிறாங்க, தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க பண்ணுறாங்க, நமக்கு தெரிஞ்ச நம்ம பண்ணுறோன்னு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா அங்கே கோவப்பட்டாலோ எதுவுமே நமக்கு யூஸ் ஆகாது. நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம போய்கிட்டே இருக்கணும். அப்படிங்கிற மாதிரியாக போனால் தான் ஓரளவு பரவாயில்லாமல் நம்மளும் நாலு பேரை மாதிரியாக நல்லா இருக்க முடியும். எடுத்ததுக்கெல்லாம் கோவப்பட்டோம் அப்படின்னா பல நாள் வாழ்க்கையை தொலைச்சிருக்கோம். ஓரளவு ஒரு முப்பத்தி ஒரு வயசில் தான் இந்த விஷயம் நமக்கே புரி எனக்கே புரிஞ்சுது. அப்போ இங்கே நம்ம வேலை நமக்கு நம்ம வேலையை பார்க்கவே நேரம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி சொன்னார், தம்பி தொடர்ந்து வீடியோ போடு, அப்போ லட்ச லட்சமாகவும் கோடி கோடியாகவும் வச்சுருந்தா கூட நம்ம விவசாயம் பண்ணி காய்கறிகளை தான், அதுக்கு உதாரணமாகவே நம்ம வெண்டைக்காவும் போட்டு வச்சுருக்கோம். எவ்வளோ பணம் இருந்தாலும் அஞ்சு ரூபாய்க்கு விற்கிற வெண்டைக்காவையும் பத்து ரூபாய்க்கு விற்கிற வெண்டைக்காவை தானே தம்பி சாப்பிட முடியும், அவங்ககிட்ட இருக்க பணத்தை எடுத்து சாப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரியாக எங்கள் உள்ளூரில் இருக்கிற ஐயா அண்ணாச்சி அவர் சொல்லிட்டு போனார். அதே நமக்கு பெரிய உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. இப்படி நம்ம வீடியோக்கள் பார்க்குற நிறைய நண்பர்கள் நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்க எல்லாருக்கும் நன்றி. நம்ம கூட திருச்சியில் ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்தோம். அதை நம்ம அடுத்த வீடியோவில் காட்டலாம், நேரம் இல்லை. நம்ம திருச்சியிலேருந்து வந்தோன்னா பார்த்திங்கன்னா இதை சொல்ல தான் வீடியோவே போட்டோம். நம்ம சிறுகிழங்கு கொஞ்சம் வச்சுருக்கோம், அதாவது ஒரு எட்டு ஆள் ஏழு ஆள் தான் இருக்கும், கொஞ்சம் கூடுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஏழு ஆள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம்.
அப்புறமா அதில் பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு வந்த உடனே களை வெட்ட வேண்டிய சூழ்நிலை. நம்ம போகிறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னால் தான் நடவு பண்ணிட்டு போயிருந்தோம். வந்த உடனே நல்ல மழை பதம் வேறு, அப்போ வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பாட்ட ஆள் பார்க்க சொல்லியிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாகவே அப்பாவும் ஆள் கூப்பிட்ருக்காங்க, யாருமே வரலை. அப்போ நம்ம போயிட்டு வந்தோம். ரெண்டு நாள் சரியான, அதாவது சனிக்கிழமை நைட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு தான் திருச்சி கிளம்புறோம். போயிட்டு திங்கக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெலாம் ஊருக்குள்ளே வந்துட்டோம். அப்போ வந்த உடனே போயிட்டு வயலை பார்த்தோம். வய நம்ம மழை பதத்தில் கிளம்பி போயிருந்தோம். வரும்போது நல்லா காய ஆரம்பிச்சிட்டு, ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ஈரம் இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை தான். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பதினாலு வருஷம், அதாவது அப்பா எனக்கு சொல்லி தரல, எங்கள் வீட்டில் இருந்து யாரும் விவசாய வேலைகள்லாம் சொல்லி தரல, நம்மளாவே கேட்டு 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 அப்படி நிறைய கற்றுக்கிட்டு பழக ஆரம்பித்தோம். ஒரு பதினாலு வருஷம் ஓரளவு பழகிட்டோம்னு வைங்களேன், அந்த மாதிரியாக பழகணும். அப்போ அதில் நம்ம பழகி வச்சுருந்தது யாரையும் எதிர்பார்க்கல, ஆள் வரலன்னு சொல்லிட்டாங்க. நேராக வயலுக்கு போனோம். நம்மளால் முடிஞ்சதை களையை வெட்ட ஆரம்பிப்போம். ஒரு வய காஞ்சா கூட நம்ம திரும்ப தண்ணி விட்டுக்கிட்டு அப்புறம் அந்த பதத்தில் வெட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், ஏன்னா நமக்கு தான் வேலை தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வயலாக இருக்குது. ஒன்று நாலு ஆள் பார்க்குற இடம், இன்னொன்று மூணு ஆள் பார்க்குற இடம். அப்போ இந்த மூணு ஆள் பார்க்குற இடத்த நம்ம ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளில் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பித்தோம். நல்ல ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு களை வெட்ட. அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா காய ஆரம்பிச்சிட்டு வெயில் அடிக்க அடிக்க. அப்போ நம்ம முத நாள் ஓரளவு பரவாயில்லாமல் வெட்டி முடிச்சிட்டோம். ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா ஆனால் ஆள் வந்துட்டாங்க. நம்ம வெட் ஒரு ஒரு தட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து கேணி வெட்டவுமே ஆள் நம்ம சொல்லி வச்சுருந்தோம். ஒரு சித்தப்பா ரெண்டு பேர் வந்தாங்க. நம்ம அதை கூட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்போம். வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட சப்போர்ட் பண்ணாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த களை வெட்டி முடிக்க காலையில் பதினொன்றரை மணி ஆகிட்டு. அப்போ அதை முடிச்சுட்டு போனோம். மறுநாள் காலையிலையும் வந்தோம், முடித்தோம். ஒரு நாலு ஆள் வேலையை அவங்க முடிச்சு கொடுத்தாங்க. நம்ம ஒரு ரெண்டு ஆள் வேலை ஆறு ஆள் வேலையை முடித்தோம். அப்போ அந்த ஒரு ஆள் வேலை மிச்சம் இருந்துச்சு. அதை நம்ம அன்னைக்கு மதியம் ரெஸ்ட்டெல்லாம் போய் மறுபடியும் களை எடுத்தோம். நம்ம தனியாக வெட்டினோம். அப்பாவும் வந்து சப்போர்ட் பண்ணார். அதுக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா மூணாவது நாளும் கம்மியாக இருந்துச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா காஞ்சிட்டு நம்ம பதினாலு வருஷம் கற்றுக்கிட்டுமே பார்த்திங்கன்னா அதில் நமக்கு ஒரு சில விஷயம் இந்த ஆள் ஆள் பற்றாக்குறை தான். அப்போ நம்ம அந்த நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஆள் வரலன்னு சொல்லி விட்டுருந்தோம்னா அந்த ஏழாள் முடிக்க வேண்டிய இடம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆள் கொடுத்தா கூட முடிக்க முடியாது. இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு இந்த மாதிரியாக வந்துடும். அந்த செடியே இருக்கிறது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா களை வளர ஆரம்பிச்சிட்டு நமக்கு தெரிஞ்சனால வெட்டி முடிச்சிட்டோம். இதெல்லாம் நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ நம்மகிட்ட காசு அன்னைய சூழ்நிலைக்கு நான் ஆள் வராங்கன்னு சொல்லிட்டு என் நண்பர் ஒரு ஆள்கிட்ட கொஞ்சம் கடமாக தான் வாங்கியிருந்தோம். இங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இப்போ பல, அதாவது அதிகமான அமௌண்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். நிறைய அமௌண்ட்டை இறக்கிட்டு தான் இருக்கோம். கடன் வாங்கி இறக்குறோம், அப்புறம் லோன் வாங்கியிருக்கோம், விவசாய லோன் அந்த மாதிரியாக.
அப்புறம் விவசாயத்துக்கு நிறைய நமக்கு அரசாங்கமும் நல்ல உதவிகளும் பண்ணுறாங்க, மானியம் கொடுக்குறாங்க, நிறைய இருக்குது. அதை பற்றியும் அப்புறமா பேசுவோம். இப்படி நமக்கு வேலை தெரிஞ்சனால பார்த்திங்கன்னா காசு கையிலேருந்து கூப்பிட்டாலும் ஆளும் கிடைக்கல. அப்போ ஏழு ஆள் மொத்தமாக வர சொல்லியிருந்தோம். நம்ம வேலை பார்க்குறது பார்த்திங்கன்னா அங்கே போனால் இவங்களுக்கு ரெண்டு ஆள் சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நல்ல வேலை தான். நான் ஒரு ஆள் வேலை பார்த்தா இங்கே ரெண்டு ஆளுக்கு சம்பளம் கொடுக்கலாம். அந்த வேலையை நிப்பாட்டிட்டு தான் அந்த வேலையை பார்க்குறோம். காரணம், அந்த டைமில் நம்ம வெட்டாமல் விட்டுருந்தோம்னா எழுபது ஆள் ஆகிருக்கும். களை எடுக்க பார்த்திங்கன்னா பெண்களை வச்சு தான், ஆண்கள் களை எடுக்கலாம், கையால் பிடுங்க மாட்டாங்க, மண்வெட்டியால் மாத்திரம்தான் வெட்ட வருவாங்க. அப்போ நமக்கு பெண்களை வச்சு களை பறிக்கும்போது அந்த களை எடுத்தோம் அப்படின்னா ஒரு எழுபது ஆள் பக்கம் தாண்டலாம். நம்ம சொல்கிறது கம்மி தான், கூடுதல் கூட வரலாம். அந்த அளவுக்கு நமக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும். இல்லை அப்படின்னா நம்ம அடித்து தொழி அடித்து நடுற வாய்ப்பு கூட வந்துடும். இப்படியா பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சனால அதை சமாளிச்சிட்டோம். நான் வெளியூரில் இருக்கிறேன், என்கிட்ட விவசாய நிலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி என் நிறைய நண்பர்கள் சொல்கிறீங்க. இதெல்லாம் ஒரு அதாவது எப்படின்னா ஒரு சாக்கு போக்கு அப்படிங்கிற மாதிரி. நம்ம செய்யணும்னு நினச்சிட்டோம்னா எந்த வேலையாக இருந்தாலும், இப்போ நம்ம திருநெல்வேலி காக்கநல்லூரில் இருக்கிறோம், நம்மளாலே பார்த்திங்கன்னா நம்ம படிக்கலை. அப்போ இதெல்லாம் பார்த்து பழகின விஷயந்தான். யூடியூப்பில் வீடியோ போடுறது எப்படி, ஃபேஸ்புக்கில் போடுறது எப்படி, இன்ஸ்டாகிராமில் போடுறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து படிக்கலைன்னு விடலை, நிறைய கற்றுக்கிட்டோம். படிக்காதவங்களால் முடியாத விஷயத்தை கூட நம்மளால் பண்ண முடியுங்கிற அளவுக்கு திறமையை வளர்த்துக்கிட்டோம். அப்போ படிப்பு எந்த ஒரு இதுவுமே நம்மளை படிக்கலைன்னு கவலைப்பட வேண்டாம், படிச்சிருக்கணும் கவலைப்பட வேண்டாம். எல்லாருமே நமக்கு ஃப்யூச்சர்லேயும் சரி, நம்ம தலைமுறைகளுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவும் சரி, நம்மளும் உதவியாக இருக்கணும். அப்போ கண்டிப்பாக நமக்கு விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு வயசில் புரிஞ்சுக்கிட்டோம். நல்ல வேலை பார்த்தாலும் தொடர்ந்து பண்ணுதோம். நீங்கள் ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. அதாவது ஊருக்காக இல்லாட்டாலும் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்காக யூஸ் ஆகும். இப்போ அழிஞ்சிட்டு அழிஞ்சிட்டு விவசாயம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு காரணத்தை நான் அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். இங்கே விவசாயம்லாம் அழியலை, எல்லா பக்கம் நடக்கு. ஆனாலும் பார்த்திங்கன்னா இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் உணவு பற்றாக்குறை வரும்னு பேச்சு அடிபடுது. ஏன்னா நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு சொன்ன மாதிரி அது உண்மை தான். அதை நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவோம் அதுக்கு காரணத்தை. விவசாயம் ஒரு நாளும் அழிய போகிறதில்ல, ஆனாலும் பற்றாக்குறைங்கிறது வர வாய்ப்பு இருக்குது. அதை எல்லோரும் புரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் இருக்கிற இடத்துல கூட உங்களால் முடிஞ்சதை ஏதோ எவ்வளோ காசு இருந்தாலும் நம்ம காசை சாப்பிட முடியாதுன்னு சொன்ன மாதிரியா ஏதோ கண்டிப்பாக ஒன்று நீங்களே தயார் பண்ணி சாப்பிடுற அளவுக்கு உங்கள் திறமையும் வளர்த்து வச்சுக்கிடுங்க. பணம் எப்போனாலும் சம்பாதிக்க முடியும். மனிதர்கள் நம்ம அதாவது மனுஷங்க நினச்சா எதை வேணாலும் பழக முடியும். எல்லாருமே என்ன வேணாலும் செய்யலாம்ங்கிற ஒரு காலகட்டத்தில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் செருப்பே கிடையாது. இந்த திருச்சி அவார்டு போகிறதுக்காக மாத்திரம்தான் பழைய செருப்பு ஒன்று வச்சுருக்கோம். இருந்தாலும் போகிற இடத்துல ஆள் பாதி ஆடை பாதி அப்படிங்கிற மாதிரியா ஒரு அதுக்கே நமக்கு இந்த ட்ரெஸ்ஸு பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரரூபா பக்கம் காலி பண்ணோம். எல்லாமே கொஞ்சம் அப்படியே ரிஸ்க்கு தான், தொடர்ந்து பண்ணுவோம். இங்கே இப்போ கூட நம்ம செருப்பு இல்லாமல் தான் உட்காந்துட்டு இருக்கோம். ஏன்னா சேறு சகதி இந்த மாதிரியெல்லாம் நம்ம காலில் போடும், செருப்பு போடணும், முள் தைச்சிரும் அப்படிலாம் நினைக்கல. ஏன்னா நம்ம என்றைக்கு இங்கேருந்து தான் சாப்பாடு கிடைக்கும் நம்ம பூமியை மதிக்க ஆரம்பித்தோமோ அன்றைக்கே செருப்பு போடுறத வயலுக்கு வரும்போது நிப்பாட்டிட்டோம். நம்ம வெண்டைக்காய் ரெண்டு நாளைக்கு முன்னால் செமந்துட்டு போகும்போது கூட ஒரு மூணு முள் குத்த தான் செஞ்சுது. போய் வீட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோம். தொடர்ந்து பண்ணுவோம். நமக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் இந்த விவசாயம் என்ன காரணத்துக்கு அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சதை மாத்திரம்தான் நம்ம சேனலில் சொல்லுவோம். தெரியாத விஷயத்தை பெரும்பாலும் கேட்டு சொல்லுதோம். அதாவது நம்ம இன்னும் அதுக்கான ரிசர்ச்சு அந்த மாதிரி எப்படியும் பண்ணிலாம் நம்ம சொல்லலை. அப்படி காது வழி செய்திகள் அப்படிங்கிற மாதிரியாக இருக்கும். தொடர்ந்து சந்திக்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நமக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி.